சமீபத்தில் வந்த ரிவால்வர் ரீட்டா படத்துக்காக ப்ரொமோஷனுக்கு தெலுங்கு சினிமா ஆந்திராவுக்கு போயிருந்த கீர்த்தி சுரேஷை சிரஞ்சீவி ரசிகர்கள் ஒட்டு மொத்தமாக சூழ்ந்துக்கிட்டாங்க. சூழ்ந்துக்கிட்டு அன்றைக்கி அப்படி ஒரு பேச்சு பேசுனியே, இப்போ இன்றைக்கி எப்படி வந்திருக்கலாம் நீ அப்படின்னு சொன்னோடனே அவங்க வழக்கம் போல் ஏதோ ஒரு இதுவை சொல்லி பதிலை சொல்லி ஒரு மாதிரி மழுப்பி அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்க. வந்து இது காலகாலமாக நடக்கிறது தான். நம்ம ஆளுங்க எல்லாம் பண்ணுவாங்க. கீர்த்தி சுரேஷ் மேலே தப்பே சொல்ல நான். நம்ம ஊர் சத்யராஜ், கார்த்தி, இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து என்ன நடந்ததுன்னா, இந்த ரகுதாத்தான்னு ஒரு படம், இதுக்கு முன்னே கீர்த்தி சுரேஷ் நடித்த படம், அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் அங்கே நடந்தது வந்து ஆந்திராவில். அப்போ நடந்தப்போ அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் வந்து டான்ஸில் வந்து சிரஞ்சீவி பெரியாளா விஜய் பெரியாளா டான்ஸ் ஆடுறதுல அப்படின்னா விஜய் தான் பெரியாள் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷ் வந்தாச்சு. அங்குள்ள மீடியாக்கள், அங்குள்ள யூடியூப் சேனல்கள், அங்குள்ள சிரஞ்சீவி ரசிகர்கள் அத்தனை பேரும் கொந்தளிச்சு, நீ ஆந்திராக்குள்ளே வந்து பாரு, நீ ஆந்திராக்குள்ளே காலடி எடுத்து வச்சு பாரு, ரகுதாத்தா படத்தையும் ஓட விடக்கூடாதுன்னு, அது இங்கேயே ஓடல, அது வேறு விஷயம் வந்து அப்படி இப்படின்னு கொந்தளிச்சு போயிட்டாங்க. சிரஞ்சீவி கூட கீர்த்தி சுரேஷ் ஒரு படம் நடிச்சிருக்காங்க. இந்த வேதாளம் படம் வந்ததில் அதனுடைய தெலுங்கு ரீமேக்கில் சிரஞ்சீவிக்கு தங்கச்சியாக நடிச்சிருந்தாங்க. இனிமேல் சிரஞ்சீவி பக்கம் அன்னகார பக்கம் நீ வர முடியுமா அப்படிலாம் விமர்சனம் தான். அதுக்கப்புறம் ஆந்திரா பக்கமே கீர்த்தி சுரேஷ் போகலன்னு நினைக்கிறேன். இந்த ரிவால்வர் ரீட்டாவுக்கு போன உடனே பிடிச்சிக்கினாங்க. எப்படி சொல்லலாம் வந்து சிரஞ்சீவி சீனியரா விஜய் சீனியரானோடனே ஒரு மாதிரி நிலைமை புரிஞ்சு போச்சு. என்னடா அது ரிவால்வர் ரீட்டா அவங்க ஓட விட மாட்டாங்க பொழுது, என்ன பண்ணுறதுன்னு ஒரு சாமர்த்தியமான பதிலை வந்து கீர்த்தி சுரேஷ் சொல்லியாச்சு. இல்லைங்க, நான் சின்ன வயசுலேருந்து விஜயை பார்த்து பார்த்து வளர்ந்துக்கிட்டு வரேன், அதனால் அவர் டான்ஸ் வந்து என் மனசுலேயே இருக்குது. நீங்கள் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டவுடனே விஜய் தான் டான்ஸில் சிறந்தவர்னு சொல்லிட்டேன், ஆனால் அதை தாண்டி சிரஞ்சீவியும் பிரமாதமாக டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எப்பா தப்பிச்சேன் நான் வந்தாச்சு. வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கீர்த்தி சுரேஷ் சொல்கிறதுல தப்பு இல்லை, ரைட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, இங்கே ஒரு பேச்சு பேசின நடிகர்லாம் இருக்காங்க இல்லைங்களா. கார்த்தி தோழான்னு ஒரு படம் வந்து நாகார்ஜுனா படம் இங்கே, அது தெலுங்கில் ரீமேக் படம் அது. அந்த படத்துக்கு அங்கே ப்ரொமோஷன் போயிருந்தப்போ தமிழ் சிறந்த மொழியா தெலுங்கு சிறந்த மொழியா அப்படின்னு கேட்டோடனே தெலுங்குன்ட்டார் வந்து. அவ்வளோதான், ஊருக்கு தகுந்த வேஷம் போடு, ஊருக்கு தகுந்த பேச்சு பேசுன்னு கடுமையான எதிர்ப்பு இங்கே இருந்தது. டக்குன்னு இங்கே வந்து நான் அந்த நேரத்துக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு. அது ஒரு டாக்டிக்ஸ். அது பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்னு ஒரு நடிகை வந்தால் கேட்பாங்கன்னா எல்லாரும் தான் பிடிக்கும் அப்படின்வாங்க. உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் யார்? சில பேர் சொல்லுவாங்க, ஒரு ஒரு ஃபார்மேட் ஒன்று வச்சுருப்பாங்க, சங்கர், மணிரத்னம், ராஜமௌலி அப்படி அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. சில பேர் எல்லா டைரக்டரும் பிடிக்கணும், இது தப்பிக்கிறதுக்கான வழி.
தெலுங்கும் நல்ல மொழி தான், சுந்தர தெலுங்கு பாரதியார் சொல்லியிருக்காரு. தமிழும் அதை விட சிறந்த மொழி தான், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான் சொல்லாமல் அந்த இடத்துல வந்து தெலுங்கு தான் சூப்பரு, தெலுங்கு தான் அருமையாக, தெலுங்கு பீப்புள் தான் ரொம்ப அருமையானவங்க, ஆச்சா போச்சான்னு வந்தவொடனே இங்கே போட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. அதுக்கு ஏதோ ஒரு மழுப்பலாக சொல்லி கார்த்தி இது பண்ணியாச்சு, ரைட் ஓகே. இதை விட உச்சக்கட்டம் என்னென்னா புரட்சி தமிழன் சத்யராஜ் காவிரி நீருக்கு நெய்வேலி போராட்டத்துக்கு குறிப்பாக கர்நாடகாவில் எப்போல்லாம் பிரச்சனை வரும்போதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டை தானே நின்று உக்காந்து அவர் வந்து கர்நாடகாவில் வாட்டல் நாகராஜனுக்கு எதிர்ப்பாக பேசியிருக்காரு இல்லையோ, இங்கே இருக்கிற நடிகர் ரஜினிகாந்துக்கு எதிர்ப்பாக நிறைய பேசியிருக்காரு, புரட்சி தமிழன் புரட்சி தமிழன் அப்படின்னு. அவர் போய் பாகுபலிக்காக அந்த இடத்துல போய் பாகுபலி ரிலீஸுக்காக மன்னிப்பு கேட்டு வந்தாருங்க வந்து. நான் அப்படி பேசுறது தப்பு தான் அப்படின்னு. அப்போ பாருங்க வந்து இதுதான் சினிமாக்காரர்கள். இந்த இடத்துல நம்ம பிடிச்சிக்கிட்டு அவர் அந்த கொள்கை உள்ளவர், இவர் இந்த கொள்கை உள்ளவர், ஆச்சா போச்சா அப்படின்னு. அவ்வளோ ஏன் சாமி வந்து இந்த மோனிகா சாங்கு கூலி படத்தில் மோனிகா அப்படின்னு இங்கே அந்த சௌபின் வந்து ஆடினார் இல்லைங்களா, அந்த ஆட்டம் தெலுங்கு படத்தில் ப்ரொமோஷன், ஹைதராபாத்தில் ப்ரொமோஷன், அங்கே போய் சத்யராஜ் மேடையில் இந்த மோனிகா பாட்டுக்கு ஆடிருக்கார். இங்கே ஆடுவார் அவர்? இங்கே ஆட சொன்னால் இது பண்ணுவாரா? நீட்டாக வந்து நான் வந்து சத்யராஜ், நான் புரட்சி தமிழன், நான் வந்து ஏன்னா சத்யராஜுக்கிட்ட இல்லாத காசா சாமி, இனிமேல் அவர் சம்பாரிச்சு தான் இதுவாக போதா? இல்லைங்க என்னால் ஆட முடியாதுங்க, நான் வந்து தமிழில் ஒரு முக்கியமான நடிகர், எனக்கு ஒரு 77 78 வயசாகிடுச்சு, நான் அதெல்லாம் பண்ண முடியாது. இன்றைக்கி மீடியா அந்த அளவுக்கு வளர்ந்து போச்சு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஜிங்கடு ஜிங்கடு ஜெய் சக்கா, ஜிங்கடு ஜிங்கடு ஜெய் சக்கா அப்படின்னு ஆடின்னு அப்புறம் இங்கே வந்து வசனம் பேசுறது. அதனால் கீர்த்தி சுரேஷ் பேசுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அவ்வளோ ஏன் வந்து பொன்னியின் செல்வன் படம், இதுதான் உச்சக்கட்ட காமெடியே வந்து. பொன்னியின் செல்வன் தமிழில் கல்கியில் வந்த ஒரு தொடர் புனிதம், கல்கி எழுதினார் பத்திரிகையில் வந்து. அது அவ்வளோ பெரிய இட்டு. எம்ஜிஆர் அதை படமாக்க நினச்சார், கமலஹாசன் படமாக்க நினச்சார், கடைசியில் மணிரத்னம் படமாக்கிட்டார். பொன்னியின் செல்வன் 1 2 1 ஆக்கிட்டார். பொன்னியின் செல்வன் 1 சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இந்த படத்துக்கான ப்ரொமோஷனை திருமதி சுகாசினி மணிரத்னம் அவர்கள் தெலுங்கில் போய் என்ன சொல்கிறாங்க, இங்குள்ள மக்களே உங்களுக்காக தான் அந்த படத்தை எங்கள் வீட்டுக்காரர் எடுத்திருக்காரு, உங்களுக்காக தான் அந்த கதையை எழுதியிருக்காங்க, நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய வாழ்க்கை தான் அதில். ஏங்க பொன்னியின் செல்வனுக்கும் ஆந்திரா மக்களுக்கு என்னங்க வந்து பொன்னியின் செல்வன் வரலாறும் தெலுங்கு பீப்புளுக்கு என்ன தெரியும் வந்து? எந்த தொடர்பும் இல்லாத ஒரு விஷயம். அந்த படத்தை அங்கே ஓட வைக்கணுன்றதுக்காக பேச்சுனா பேச்சு, அப்படியே ஒரு பேச்சு, கடுமையான எதிர்ப்பு வந்து இங்கே வந்து அப்படியே மாறிடுது வந்து. இதில் என்னன்னு தெரியல வந்து. ஆனால் ஒரே ஒரு டைரக்டரை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுங்க. அந்த ஆள் மாதிரி ஒரு கட்ஸ் யாருக்குமே கிடையாது, கட்ஸ் யாருக்குமே கிடையாது. டைரக்டர் பேர் வந்து ராதா பாரதி.
பிரசாந்த அறிமுகமான வைகாசி பிறந்தாச்சியோடைய படத்துடைய டைரக்டர் அவர் தான். அவருக்கான கட்ஸ் என்ன தெரியுங்களா? இங்கே வானத்தை போல விஜயகாந்த் நடித்து விக்ரமன் இயக்கத்தில் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு வானத்தை போல. அதை வந்து கர்நாடகாவில் விஷ்ணுவர்தன் ரைட்ஸ் வாங்குறாரு. விஷ்ணுவர்தன் தான் ஹீரோ. விக்ரமனை கூப்பிட்றாங்க டைரக்ட் பண்ணுறதுக்கு. அவர் வந்து இல்லைங்க நான் மாற்றுமொழி படங்கள் டைரக்ட் பண்ண மாட்டேன், ஆல்ரெடி இங்கே நான் பிஸியாக இருக்கிறேன். அந்த ஹிட்டுக்கு அப்புறம் பயங்கர பிஸி ஆகிட்டார். இப்போ ராதா பாரதிக்கு ஒரு வாய்ப்பு வருது, சரி அப்படின்ட்டு அவர் போய் டைரக்ட் பண்ணுறாரு. டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு. எஜமன்னா அந்த படம் பேர் வந்து. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படம் எங்கே கர்நாடகாவிலையும் எஜமன்னா ஹிட்டு. விஷ்ணுவர்தன் வேறு ரேஞ்சில் போயிட்டார். ஏற்கனவே ஒரு ரேஞ்ச் முன்ன ரேஞ்சில் போயிட்டார். 26 வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்து 52 கோடி பாக்ஸ் ஆஃப் ஹிட்டு கர்நாடகா சினிமா. அப்போ கர்நாடகா சினிமா வந்து குடிசை தொழில் மாதிரி சின்ன இண்டஸ்ட்ரி. இந்த கேஜிஎஃப்லாம் வந்து தான் அது பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிச்சு. படம் வரலாறு காணாதிட்டு அந்த நேரம் தான் காவிரி நீர் பிரச்சனை தலை தூக்கி ஆடுது. அதனுடைய வெற்றி விழா வெள்ளி விழா நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைரக்டர் ராதா பாரதியை ஒரு மூலையில் போய் உட்கார வச்சுட்டாங்க. மேடையில் ஏற்றலை, மேடையில் ஏற்றினா பிரச்சனை வந்துடும். இந்த படத்தை வந்து ஒரு தமிழ் டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவரை எப்படி வந்து விஷ்ணுவர்தன்லாம் இருக்கிற இந்த கன்னட சினிமா இதுல எப்படி ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனம் வந்துட்டு அந்த ராதா பாரதியை ஒரு ஓரமாக உட்கார வச்சு இந்த டைரக்டரை காமிக்காமல் இவங்க மட்டும் இது பண்ணுறாங்க. அது யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சி அவர் மேலே ஏற்றிடுறாங்க. அவர் கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக தான் இருக்காரு. விஷ்ணுவர்தன் முகம்லாம் மாறி போகுது. அந்த விழா முடியுது. முடிஞ்சு ராதா பாரதி வந்து அந்த ஹோட்டலில் தங்குறாரு. அந்த தங்கின அந்த ஹோட்டலுடைய அறை, அந்த ஹோட்டலை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கும்பல் கடுமையாக வந்து அந்த ஹோட்டல் அறை மேலே தாக்குறாங்க. வந்து கட்டையும் கம்பும் கல்லும் எடுத்து அடிக்கிறாங்க. பதட்டம் ஆயிடுது. ஒரு ஆள் தானே உள்ளே இருக்கிறாரு. மொழி வந்து வேற்றுமொழியான ஒரு இடத்துல இருக்காரு, வேற்றுமொழியான மாநிலத்தில் இருக்காரு, பெங்களூர் கிட்ட தான் வந்து ரைட்டு இருந்தாலும் ஒரு பயம் வந்துடல. உடனே விஷ்ணுவர்தன் ஃபோன் பண்ண, விஷ்ணுவர்தன் தன்னுடைய செல்வாக்கில் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி போலீஸ்கிட்ட சொல்லி தன்னுடைய ஆதரவாளர்களோடு வந்து ராதா பாரதி மெல்ல மீட்டு கொண்டு போய் அவரை சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சுட்டார். இது பெரிய சம்பவமாக பேசப்பட்டது. விஷ்ணுவர்தனுடைய திரைவாழ்வில் மிக முக்கியமான படம் எஜமன்னா, அதாவது தமிழில் வந்து வானத்தை போல. அதுக்கப்புறம் இந்த காவிரி நீர் பிரச்சனை இதெல்லாம் அடங்கி போகுது. அதே விஷ்ணுவர்தன் மறுபடியும் ராதா பாரதிக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வாங்க நம்ம மறுபடியும் படம் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் கஷ்டமான சம்பவம் ஏற்படாதுன்னு பொழுது அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு கிரியேட்டர், நான் வந்து ஒரு டைரக்டர், எனக்கு இந்த மொழி ஜாதி பாகு பாடு எதுவுமே கிடையாது. ஆனால் அப்படியாப்பட்ட என்ன ஒரு பெரிய இட்டு கொடுத்த என்ன, அது ஒரு ரீமேக் படம் தான், உங்களுக்கு தகுந்த மாதிரி நானும் சில காட்சியெல்லாம் மாற்றி எடுத்திருக்கேன்ல, அந்த அடி அடிக்கிறீங்க, அந்த வெளு வெளுக்கிறீங்க, அவ்வளோ பெரிய விழாவில் என்னை மேடையிலே ஏற்றலை நீங்கள், இப்போ எப்படிங்க நீங்கள் வந்து முகம் கொடுத்து வந்து இப்போ வந்து படம் பண்ணுன்னு சொல்கிறீங்க? நான் கடைசி வரைக்கும் தமிழனாகவே இருந்துட்டு போகிறேன், எனக்கு பட வாய்ப்பு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, நான் அது ஒரு பெரிய அவ்வளோ பெரிய சம்பளம் ஆஃபர் பண்ணுறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய் ஆகாஷ் வச்சு ஏதோ ஒரு படம் பண்ணார், அப்புறம் ஓடல. இப்போ பார்த்தீங்கன்னா சாலை கிராமத்தில் ஒரு டப்பிங் ஸ்டுடியோ வச்சு நடத்திட்டு இருக்கார். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த துணிச்சல் எல்லா நடிகருக்கும் வந்துருமா? கார்த்தியாகட்டும், சத்யராஜ் ஆகட்டும், சுகாசினியாக இருக்கட்டும், யாருக்குன்னா வந்துருமா? தான் படம் அங்கே ஓடணும், தான் நடித்த படம் அங்கே ரிலீஸ் ஆகணும், தான் நடித்த படம் அங்கே பேச வைக்கணும், தனக்கு அங்கே ஒரு ஃபேன்ஸ் இருக்கணும், தன்னை அங்கே போனால் ஏதாவது ட்ரோல் பண்ணிடுவாங்களோன்னு பார்க்குறது, இங்கே வந்தால் தமிழ் வாழ்கன்னு சொல்கிறது, அங்கே போனால் கன்னட வாழ்கன்னு சொல்கிறது, அப்படி போனால் வந்து தெலுங்கு வாழ்கன்னு சொல்கிறது. இதுக்கெல்லாம் கீர்த்தி சுரேஷே எவ்வளோ மேலு. ஏங்க, நான் விஜயை மனசில் வச்சு தாங்க சொன்னேன். அவரை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வரேன். அவர் டான்ஸை பழகிட்டு நான் சிரஞ்சீவி டான்ஸை அவ்வளோவா பார்த்ததில்லை. ஆனால் தான் நான் விஜய்ன்னு சொல்லிட்டேன். சொல்லியிருந்தால் தப்பு, மன்னிச்சிடுங்க. சிரஞ்சீவி தான் பெரிய டான்ஸர், போங்க. இதை விட என்ன வேணும்? இந்த ரெட்டை வேடம் போடாத இருக்கிற கலைஞர்கள், கிரியேட்டர்கள், அவர்கள் தாங்க உண்மையான உண்மையான கலைஞர்கள். அது எத்தனை பேருக்கு அந்த கட்ஸ் வரும்னு தெரியல. ராதா பாரதி மாதிரி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.